அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான மைத்ரேய முகூர்த்தம். இந்த வருடத்தில் நிறைய பேர் ஜனவரி 1ஆம் தேதி நிறைய ரெசல்யூஷன் எடுத்திருப்பாங்க. அதில் முக்காவாசி பேர் என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, என்னுடைய கடனை எல்லாம் நான் இந்த வருஷத்துக்குள்ளார எப்படியாவது திரும்ப கட்டிடணும், அதற்கு கடவுளே நீ எனக்கு துணையாக இரு அப்படின்னு தான் வேண்டியிருப்பாங்க. ஆமாங்க, கடன் இல்லாத வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கை. ஆனால் என்ன பண்ணுறது, 100ல் 98 பேருக்கு கடன் சுமை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் வீட்டு கடன், கல்வி கடன், வாகன கடன், தொழில் கடன் அப்படின்ட்டு கடனில் தான் எத்தனை வகைகள், அதுக்கு மேலே வட்டியில் எத்தனை வகைகளாக வட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தலையே சுத்தும். அத்தனை வகையான வட்டிகள் இருக்குது. இந்த கடன் சுமையில் ஒருத்தவங்க சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்னா நம்முடைய சித்தர்கள் அதற்காக சொன்ன ஒரு வழிபாட்டு முறை தான் மாதம் மாதம் வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தம். அந்த வகையில் 2026ஆம் ஆண்டு முதல் மாதம் ஜனவரி மாதத்தில் 2 மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது வருது. ஆனால் வந்து இந்த 2 மைத்ரேய முகூர்த்தமுமே செவ்வாய்க்கிழமையிலையும் வரல, சனிக்கிழமையும் வரல. அதுதான் வந்து அங்கே பார்க்கணும் நம்ம. ஏன்னா செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையிலையோ வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்துக்கு மற்ற நாட்களை விட மிக மிக சக்தி அதிகம். ஆனால் இந்த முறை வந்து அதை மாதிரி எந்த அமைப்பும் இல்லை. ஒருத்தவங்களோட கர்ம வினை காரணமாக தான் இந்த கடன் தொல்லை, நோய், வழக்கு, தீராத எதிரி தொல்லையில் ஒருத்தவங்க சிக்கி தவிப்பாங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தம் நாங்கள் எப்படிங்க பார்க்குறது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. இதில் வந்து ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பஞ்சாங்கத்தை பின்பற்றுவாங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய நேரம் வந்து மற்ற சேனலில் சொல்லக்கூடிய நேரத்தை நாளை விட வித்தியாசமானதாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்களோ, எது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தருதோ நீங்கள் வந்து அதையே ஃபாலோ பண்ணுங்க. விருச்சிக லக்னமும் மனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நேரம், அதே போல் மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நேரம், அதை தான் வந்து நம்ம மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். மாதத்திற்கு 2 முறை அல்லது 3 முறை வரும். சில மாதங்களில் ஒரு முறை மட்டுமே வரும். ஒவ்வொரு மாதமும் யார் ஒருத்தவங்க நம்பிக்கையுடன் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் கடன் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரத்துக்கு அவங்க கையில் இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டை எடுத்து அந்த கவரில் வைக்கிறாங்களோ, நிச்சயமாக அவர்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வழியில முன்கூட்டியே அவங்க அந்த கடன்ல இருந்து வெளியில வந்துருவாங்க, அல்லது அதற்கான ஒரு சூழல் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படும். ஆனா இந்த காலகட்டத்துல கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. ஒருத்தவங்க கிட்ட நம்ம கடன் வாங்கிட்டு அதை கொடுக்க முடியாமல் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ, அதே மாதிரி இன்னொரு பக்கம் கொடுத்த கடனை வசூல் பண்ண முடியாமல் நிறைய பேர் இன்னைக்கும் வந்து நடையாக நடக்கிறாங்க. ஸோ ரெண்டு பக்கமுமே வந்து பிரச்சனையாக தான் இருக்குது. ஸோ இந்த சிக்கல்லாம் நம்ம மாட்டக்கூடாது அப்படின்னா ஏதாவது வழிபாடுகள் செய்து அதிலிருந்து சீக்கிரம் வெளியில் வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அல்லது கடனே வாங்காமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த பதிவில் கடனை நாம் திரும்பி அடைப்பதற்கான சில நாட்கள், அதை நேரங்கள் நான் சொல்கிறேன். மைத்ரேய முகூர்த்தத்தை தவிர வேற எந்தெந்த நேரம் மற்றும் நாள் கடன் அடைப்பதற்கு மிக முக்கியமானது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் கடைசியாக நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இப்போது எந்த நாள் எந்த நேரம் இந்த மைத்ரேய முகூர்த்தம் இந்த மாதத்தில் வருது, அந்த மையப்பகுதி என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். நேரம் மற்றும் நாட்களை பார்ப்பதற்கு முன்பு எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல நேர்மறையான மனதோடு கடன் தீரும் பணம் சேரும் அப்படிங்கிறத டைப் பண்ணிடுங்க. முதல் மைத்ரேய முகூர்த்தம் 14/1/2026 புதன்கிழமை போகி அன்னைக்கு வருது. மார்கழி கடைசி நாள். விருச்சிக லக்னமும் மனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த முகூர்த்தமானது எந்த நேரத்திலிருந்து எந்த நேரம் வரை நீடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு அதிகாலை 2:22 மணியிலிருந்து 4:33 மணி வரை விடியற்காலை அந்த நேரம் அப்படிங்கிறது வருது. ஸோ இதோட நேரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நிமிடங்கள். இதனுடைய மையப்பகுதி, அதாவது நம் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டு எந்த நேரத்தில் நம்ம கவரில் பணம் எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3:05 மணி முதல் 3:48 மணி வரை அதிகாலை நேரத்தில். இரண்டாவது முகூர்த்தம் 26/1/2026 திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு. நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை, அதாவது பகல் 11:08 மணி முதல் 12:32 மணி வரை. இது வந்து மொத்தமாகவே 84 நிமிடங்கள் தான். இதில் நம்ம மையப்பகுதி அப்படின்னு பார்த்தோன்னா 11:36 மணி முதல் 12:04 மணி வரை. ஸோ இது ரெண்டு முகூர்த்தம் தாங்க இந்த மாதம் நமக்கு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் முகூர்த்தம் அதிகாலை வரதால் நம்ம பேங்க்கெல்லாம் அந்த டைமுக்கு போக முடியாது. பட் இந்த ரெண்டாவது முகூர்த்தம் 26ஆம் தேதியும் நமக்கு வந்து கவர்மெண்ட் ஹாலிடேயில் வருது. ஸோ நீங்கள் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் கவரில் பணம் எடுத்து வைக்கிறதுனாலும் வைக்கலாம். ஸோ இரண்டு முகூர்த்தங்களுமே அவ்வளவு சிறப்பான முகூர்த்தமாக இந்த ஜனவரி மாதத்தில் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா கவர்மெண்ட் ஹாலிடேயில் பேங்க்கெல்லாம் லீவு விட்டுருப்பாங்க, சரிங்களா? ஸோ வீட்டில் நீங்கள் எடுத்து வைங்க. இந்த வருடத்தில் மைத்ரேய முகூர்த்தம் தவிர நாம் கடன் அடைப்பதற்கு சிறந்த நாள் மற்றும் நேரம் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு பல பேருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம், பட் தெரியாதவங்களுக்கு இது வந்து உதவியாக இருக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஹோரை நேரம் காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8 to 9, இந்த நேரங்களில் நீங்கள் கடனை திரும்ப செலுத்தலாம். அல்லது ஒரு சின்ன பகுதியை நீங்கள் போயிட்டு வாங்கினவங்க கிட்ட கொடுக்கலாம், ஆன்லைன்லேயும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதே போல் சனிக்கிழமையில் வரக்கூடிய சனி ஹோரை காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8 to 9. இதை தவிர சனிக்கிழமையில் வரக்கூடிய குளிகை நேரம் காலையில் 6 மணிலேருந்து 7:30 மணி வரை ஒவ்வொரு வாரமும், இதுவும் வந்து உகந்த நேரம் நாள். பிரதோஷம் வரக்கூடிய நாட்கள் சனி மற்றும் செவ்வாயில் பிரதோஷம் வரக்கூடிய நாட்களில் அந்த பிரதோஷ காலத்தில் 4:30லேருந்து 6, மாலை 4:30லேருந்து 6, இந்த 1.5 மணி நேரத்துலையும் நீங்கள் கடனை திரும்ப செலுத்தலாம். இதெல்லாம் மிக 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 சக்தி வாய்ந்த நேரங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. கடன் சுமை ரொம்ப இருக்குது, நாங்கள் வந்து தலைமுறை தலைமுறையாக இந்த கடன் சுமையினால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்கள் வீடு வந்து குலதெய்வம் இருக்கிற ஊரில் தான் இருந்ததுன்னா நீங்கள் நேரடியாக கோவிலுக்கு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம் புகைப்படம் வந்து உங்கள் சாமி ரூமில் வச்சுருக்கீங்க அப்படின்னா குலதெய்வத்திற்கான ஒரு தீபத்தை ஏற்றி உங்கள் குலதெய்வ பெயரை வந்து உச்சரித்து அவங்கள மனதார வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக கர்ம வினைகளால் வரக்கூடிய இந்த கடன் சுமை எல்லாமே வந்து உங்களுக்கு படிப்படியாக குறையுங்க. இந்த நாள் நேரங்களை தவிர்த்து நாம் வழிபட வேண்டிய 3 முக்கியமான தெய்வங்கள் யார் அப்படின்னு தான் இப்போ பார்க்குறோம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. சுவாதி நட்சத்திரத்தில் லக்ஷ்மி நரசிம்மரை நினைத்து நம்ம பானகம் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய கடன் சுமை அப்படிங்கிறது குறையும். அதை தவிர சரபேஸ்வரர் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் சரபேஸ்வரர் ஸ்தோத்திரம் அவருடைய ஸ்லோகங்களை சொல்லி நாம் வழிபாடு செய்யும் பொழுது அதுவும் வந்து குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவற்றையெல்லாம் விட பைரவர் வழிபாடு ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் பூசணி வெண்பூசணி தீபம் ஏற்றி நாம் வந்து சிவன் கோவில்களில் வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளவு பெரிய கடன் சுமையாக இருந்தாலும் அது படிப்படியாக குறையும். ஸோ ஆக மொத்தம் இந்த பதிவு மிக முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும். மைத்ரேய முகூர்த்தத்தை தவிர நம்ம எந்த நாளில் கடனை அடைக்கணும், எந்த தெய்வங்களை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக பயனுள்ள பதிவாக இருக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.